மக்களவைத் தேர்தல் முடிவடைந்த நிலையில் நாடு முழுவதும் டீசல் விலை லிட்டருக்கு ஒரு ரூபாய் ஒன்பது காசுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை டீசல் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் நிர்ணயித்து வருகின்றன. மக்களவைத் தேர்தல் ஒன்பது கட்டங்களாக நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக டீசல் விலையில் மாற்றம் செய்யப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்ததும் டீசல் விலையில் லிட்டருக்கு ஒரு ரூபாய் ஒன்பது காசுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக எண்ணெய் நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இந்த விலை உயர்வு நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்தது. தமிழகத்தில் வரி உள்பட டீசல் விலை லிட்டருக்கு ஒரு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகள் உயர்ந்து அறுபது ரூபாய் ஐம்பது காசுகளாக உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று ஜனவரியில் இருந்து டீசல் விலை லிட்டருக்கு எட்டு ரூபாய் முப்பத்தி மூன்று காசுகள் உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த விலை உயர்வுக்கு நாமக்கல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். விலை உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வாடிக்கையாளர்களும் டீசல் விலை உயர்வுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
அடிக்கடி எண்ணெய் நிறுவனங்கள் வந்து விலைவாசி ஏற்றுறதுன்றது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்குது. தேர்தலுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து ஸ்டென்ட் பாலிடிக்ஸ் மாதிரி ஒரு ரூபா ஐம்பது காசு இறக்குறாங்க. ஆனால் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா அப்படி தான் ஏற்றுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரு ஐம்பது ரூபா இருந்த பெட்ரோல் டீசலும் இன்றைக்கி வந்து அப்படியே மாறி எண்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டாங்க. கட்டாயமாக இது வந்து இந்த ஒரு ரூபா ஐம்பது பைசா அப்படி ஏற்றி ஏற்றி நூறுரூவாவில் கொண்டு வருவாங்க. அடுத்த ஒரு அரசாங்கமாவது இதை வந்து மாற்றி கம்பெனியே விலை நிர்ணயிக்கிறோன்ற நிலைமையை மாற்றி கவர்மெண்ட் அதை வந்து விலை நிர்ணயிக்கிற மாதிரி கொண்டு வரணுன்றது மக்கள் எதிர்பார்க்குறாங்க சார்.
அடிக்கடி ஏற்றுறதுனால டிரைவர் நாங்கள் பாதிக்கிறோம், வண்டி ஓனர் பாதிக்குது, எல்லாருமே எங்கள் குடும்பம்லாம் எல்லாமே பாதிக்குது. பாதிக்கிற நிலமையில இருக்கும்போது நாங்கள் என்ன செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த ஆள் வண்டி எடுக்காது. டீசல் விலை ஏறிச்சுன்னா நாங்கள் ரேட்டு ஏற்றணும், ரேட்டு ஏற்ற முடியாது. அந்த கண்டிஷனில் இருந்து.